ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Moong Dal Halwa, அதாவது பாசிப்பருப்பு இல்லைனா சிறுபருப்பு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு ஹல்வா பண்ண போகிறோம். இலைக்கு பரிமாறுறதுக்கு, வீட்டில் ஈவினிங் சாப்பிட்றதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணலாம் வாங்க எப்படின்னு. ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒரு கப்பு வெல்லம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவு ஒரு கப்பில் ஒன்றரை கப்பு காய்ச்சின பால், பச்சை பால்னாலும் பரவாயில்ல வச்சுக்கலாம். நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு இந்த பயத்தம்பருப்போடு சேர்க்குறோம். சேர்த்துட்டு நம்ம இப்போ வறுக்க போகிறோம். ஒரு கனமான கடாய் வச்சுக்கோங்க. அதில் இந்த ஏலக்காய், கிராம்பு அதையும் சேர்த்து இந்த பயத்தம்பருப்போடு போட்டு அப்படியே வறுத்துடலாம். நல்ல வாசனை வரும் முதல்ல, அதுக்கப்புறம் நல்ல கலரே சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அசோகா ஹல்வா கிடையாது, அந்த மாதிரி ஃபார்மில் பண்ணலை. இது பால் ஊற்றி நம்ம பண்ண போகிறோம். Moong Dal Halwa, பாசிப்பருப்பு ஹல்வா. நல்லா வறுப்பட்டாச்சு. அவ்வளோதான். ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இதில் வந்து நல்ல ப்ரோட்டீன் சத்து நம்மளுக்கு நிறையவே இருக்குது. இதை வந்து ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறட்டும் கம்ப்ளீட்டாக. அரை கப் அளவுக்கு நெய், முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஆறு இருக்கும் இந்த பருப்பு, வறுத்து வச்ச பருப்பு, இது ஒரு மிக்சர் ஜாரில், சின்ன மிக்சிங் ஜாரில் போட்டுக்கோங்க. நல்லா அரைப்படும். நல்லா பொடிச்சு கொண்டு வந்துடலாம். நல்லா ஒரு சின்ன ரவையை விட ரொம்ப வந்து வழுவழுன்னு இருக்காது, பட் சின்ன ரவையை விட ஜாஸ்தியாகவே நல்லாவே பொடிஞ்சிருக்கும் இந்த மாதிரி. இது இப்படியே இருக்கட்டும், சலிக்கலாம் வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் வெல்லம், கால் டம்ளர் தண்ணி போட்டு ஜஸ்ட்டு டைலூட் பண்ணி மட்டும் வச்சுப்போம். இந்த வெல்லம் வந்து ஆக்சுவலாக ஒன்றரை கப்பு போடலாம். ஒரு கப்பு பாசி பருப்புக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் போட்டால் நல்ல இனிப்பாக இருக்கும். நான் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறேன். இது என்னென்னா சாப்பிடும்பொழுது இன்னொரு ஸ்பூன் நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிடுவோம். ரொம்ப இனிப்பாக இருக்கும்பொழுது திகட்ட ஆரம்பிச்சிடும், நம்மளுக்கு சாப்பிடும்போது போரும்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா டைலூட் ஆகிடுத்து இறக்கி வச்சுடுவோம். அப்படியே ஆறட்டும் அது. இப்போ அந்த கட கடாயை வச்சுட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துப்போம். அந்த ஹாஃப் கப் நெய்யில். இதுதான் நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து அல்வாக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அந்த முந்திரி பருப்பை நல்லா வறுக்கணும். வறுத்து எடுத்து வச்சுடுவோம். கலர் சேஞ்ச் ஆனோன்னு ஒரு தட்டில் மாற்றிடுவோம். தட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இது கூட பாதாம் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம், திராட்சை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இது ஹல்வாங்கிறதுனால முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். இது இப்படி இருக்கட்டும். இதில் வந்து நம்ம இந்த க பால் எடுத்து வச்சோம் இல்லையா, ஒன்றரை கப்பு பால், அதை வந்து போடுறேன் நான். அடுப்பை கண்டிப்பாக சின்னதாக ஆக்கிடுங்க. இதில் நம்ம வறுத்து வச்ச பயத்தம்பருப்பு பவுடர் அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உடனே வந்து அது டைட்டாக ஆரம்பிக்கும்.
இப்போ வந்து வறுத்தது வறுத்து பொடிச்சிருக்கிறதுனால இதில் வந்து கட்டி தட்டாது. இப்போ கட்டி தட்டாது. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் நெய் சேர்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் அதில் நெய் சேர்த்துருக்கோம். இந்த இலுப்பச்சட்டி மட்டும் நல்லா கனமாக இருக்கணும், இல்லைன்னா நான்ஸ்டிக்கில் பண்ணுங்கள். ரெண்டு ஆப்ஷன் தான். நல்லா கிளறுங்க. கொஞ்சம் மேஷ் பண்ணி மேஷ் பண்ணி கிளறி விடலாம். லம்ஸ் இருந்தால் போயிடும். இப்போ நம்ம டைலூட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஜாகரி சிரப்பை சேர்த்துருவோம். இந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்துருவோம். வெல்லம் அந்த அரிசியோடு சேர்ந்தாலே என்ன ஆகுனாக்கா கொஞ்சம் லம்ஸ் க்ரியேட் ஆகும். எப்போதுமே ரவையில் கூட நம்ம அந்த வெள்ளை தண்ணி போட்டோம்னாக்கா கொஞ்சம் லம்ஸ் க்ரியேட் ஆகும். அந்த கட்டிகள் வந்து கடகடன்னு க்ரியேட் ஆகும். நம்ம வந்து அதை வந்து மசிச்சு மசிச்சு கலந்து விடணும். அந்த க நம்ம கலர் அந்த கரண்டியாலேயே நல்லா மசிச்சு மசிச்சு கிளறி விடுங்க. அப்போ என்ன ஆகும்னாக்கா அந்த சூட்லேயே கிளறும் பொழுது அந்த கட்டிகள்லாம் உடஞ்சிடும். நடு நடுவில் நெய் சேர்த்துக்கலாம். கட்டிகள் இந்த மாதிரி ஜாஸ்தியாக வரும்பொழுது நெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா கம்ப்ளீட்டாக சின்னதாக வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கணும். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து கரியாமல் வரும். அந்த கட்டிகள் நிறைய இல்லாமல் எல்லாம் ஈவனாக அழகாக வந்து மசிஞ்சு வரும். இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம நெய் சேர்த்துட்டோம். நல்லா மசிச்சு மசிச்சு இந்த லேசான சூட்டில் கிளறும் பொழுது உங்களுக்கு சூப்பரான டெக்ஸ்சருக்கு ஹல்வா வந்துடும். நம்ம இதில் வேறு எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அரை கப் நெய் போதும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து கலரும் சேஞ்ச் ஆகும், அடியும் பிடிக்காது. ப்ரௌனாக ஆகுமே தவிர உங்களுக்கு கருப்பாக ஆகாது. அந்த நெய்யும் பிரிஞ்சு வரும். இப்போ வறுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு ஒரு தரம் கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், சூப்பரான Moong Dal Halwa ரெடி ஆகிடுத்து. சுட சுட இலைக்கு பரிமாறலாம். காத்தால் ஏதாவது டிஃபன்லாம் செய்யும் பொழுது நம்ம இது மாதிரி பண்ணிவிட்டு கேசரிக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணும்பொழுது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுடுங்க. ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடுங்க. ஸோ இந்த சூடாக இருக்கும் போதே மாற்றிடுங்க. ஏன்னா மறுபடியும் அதில் வச்சோன்னா அந்த ஹல்வாவோட டெக்ஸ்சர் வந்து மாறும். நல்லா இந்த சட்டி நல்லா சூடாக இருக்குது இல்லையா, அதனால் அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னாக்கா சப் சூப்பராக இருக்கும் பாருங்கள். எடுத்து காமிக்கிறேன். பார்க்கவே நல்லா இருக்குல்ல. எவ்வளோ ஆறினாலும் இதே டெக்ஸ்சரில் இருக்கும் பாருங்கள். கையில் ஒட்டாமல் அழகாக உருண்டு வரும். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு பார்த்துருவோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருங்க. உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.